உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது, அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
சிம்ம ராசி அன்பர்கள், இந்த டிசம்பர் மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கக்கூடிய அந்த டிசம்பர் மாதத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. இந்த ராசியினுடைய அதிபதி சூரியன் நான்காம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைபட்டு இருந்த சில விஷயங்கள் நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். திருமண ஏற்பாடுகளே பண்ண இருக்கிறீங்க அப்படின்னா அந்த திருமண ஏற்பாடுகள்ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கும். அதெல்லாமே உங்களுடைய தெய்வ ஆசிர்வாதத்தினால நல்லபடியாக முடிவடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் என்ற மூன்று கிரகங்களும் இந்த மாதத்துல பெயர்ச்சியாகி வர்றதுனால அந்த பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறதுல இந்த சிம்ம ராசி என்பர்கள் அதிகப்படியான ஒரு பிரயத்தனங்கள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் உங்களுடைய நான்காம் இடத்துல பயிற்சியாகி வர்றதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அந்த புதுவிதமான ஒரு சொத்துக்களை வாங்கறதுக்கு உண்டான சில முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு தருணம். அடுத்து ஷேர் மார்க்கெட்ல, மியூச்சுவல் ஃபண்ட்ல, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சில முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா தன்னுடைய விஷயத்த வெளியில யாருக்கும் பகிராத ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை தானே சமாளிக்கணும், மற்றவர்களினுடைய ஒரு உதவி அப்படின்றது இவர்கள் எதிர்பாராத ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. இதனால இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த திருமண உறவுகள்ல மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வரும். ஏன்னா கணவன் மனைவியாக இருக்கும்போது கணவன் சிம்மராசி என்பவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா மனைவியானப்பட்டவள் தன்னுடைய குடும்பத்திலிருந்து இதற்குண்டான ஒரு உதவிகளை நாடணும் அப்படின்னு ரொம்ப கம்பல் படுத்துவாங்க அந்த கணவரை. அவர் அதுக்கெல்லாம் ஒரு சரியாகவே மாட்டார். அந்த மாதிரியான உதவிகளையும் எதிர்பார்க்கவும் மாட்டார். இதே இது மனைவி இருக்கிறாங்க, மனைவி சிம்மராசி என்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா கணவர் தன்னுடைய வீட்டிலிருந்தும் தன்னை சார்ந்தவர்கள் கிட்ட இருந்தும் சில உதவிகளை பெறலாம். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா இவர்கள் அதற்கு ஒத்துழைக்கவே மாட்டார்கள். அந்த மாதிரியாக இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும். இந்த மாதிரியான சில முடிவுகள் இந்த சிம்ம ராசி என்பர்களினுடைய திருமண வாழ்க்கையில எப்போதுமே சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால அந்த ஒத்துழைப்பு வாங்காதனால இவங்க கீழே இறங்கிட்டாங்களா, இவர்களால முன்னேற முடியலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த சிம்மராசி என்பவர்கள் எப்போதுமே ஸ்ட்ராங்கா தன்னுடைய முடிவுல இருந்து அதை எத்தனை வருடம் ஆனாலும் அதை சாதிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அதனால சிம்ம ராசியோட பயணிக்கக்கூடியவர்கள் பெரிய அளவுக்கு பயப்படாதீங்க. அவர்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள்ல ரொம்ப ஸ்திரமா இருப்பாங்க. அவர்கள் அந்த முடிவுல இருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அதனால நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்து நீங்க ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே இடத்துல இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப உறவுகள்னால வருமானத்தை இழந்திருப்பாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, இவர்களுக்கு தெரியாம ஏதாவது ஒரு இடத்துல பணத்தை கொண்டு போய் இழக்கிறது, எங்கேயோ ஒரு சீட்டு போடுறேன் அப்படின்னு போயிட்டு அந்த இடத்துல போய் பணத்தை கொடுக்கறது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப கிடைக்காமல் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகிறது. இந்த மாதிரியாகலாம் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வரும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்ல இருந்து, குடும்ப உறவுகள்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், திருமண உறவுகள்னால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அதனால அந்த கிரகங்கள் எல்லாமே மூன்று கிரகங்கள் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை இந்த சிம்ம ராசி என்பர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. வேலை சம்பந்தப்பட்ட உயர்வுகள், அங்கீகாரம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த வேலையில பாத்தீங்கன்னா அலுவலகத்துல இந்த சிம்மராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு உயர் பதவியை அடைஞ்சிருப்பாங்க. கடந்த ஒரு ஆறு மாதத்துல இருந்து எட்டு மாதத்திற்கு மேலாக அந்த உயர் பதவிகள்ல இருந்து திடீர்னு நீக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பாங்க. என்ன காரணம்னே இவர்களுக்கு இன்னமும் வரைக்கும் தெரியாது. ஆனாலும் அதை நம்ம சமாளிச்சு வெளியில வரணும் அப்படின்ற ஒரு முழு மூச்சோட அதுல பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் அதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு பணி சுமைகள், அதாவது நீங்களே எப்படியாவது இந்த இடத்துல இருந்து விஆர்எஸ் வாங்கி போகணும், இல்ல இந்த இடத்த விட்டு நீங்க ரிசைன் பண்ணி போகணும் அப்படின்ற அளவுக்கு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கே மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் கடந்த காலத்துல இருந்திருக்கும். இதெல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம். இந்த மாதம் பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு டோட்டலா சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அந்த உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டு உங்களுக்கு உண்டான அங்கீகாரமும் உங்களுக்கு உண்டான பதவிகளும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணத்திற்கு தான் இந்த சிம்ம ராசி என்பர்கள் வரப்போறாங்க. ஏன்னா நீங்க முன்னாடி வழிபட்ட அந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு முழு அளவிலான ஒரு ஒத்துழைப்பை கொடுக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்கள் எப்போதுமே நெருப்பு ராசியை சார்ந்தவர்கள். நெருப்பு ராசி அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா ரொம்ப கோபம் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல மேனேஜ்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது இவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் வீட்டுல விளக்கேத்தாம எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டாங்க. அது எந்த விதமான ஒரு ரிலீஜியனாக இருந்தாலும் சரி, இந்த சிம்ம ராசி என்பவர்கள் இருக்கக்கூடிய வீட்டுல இருக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு விளக்கு அப்படின்றது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு அந்த ஒரு ஜோதி வடிவத்துல அந்த தெய்வத்தை காண்பவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மிகப்பெரிய அளவுக்கு அவர்களினுடைய கடன் தொல்லைகள்ல இருந்து நிவாரணம் அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் வாங்குறதுல அதிகப்படியான ஒரு முயற்சிகளும், அடுத்து தாய் தந்தையினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு மாறுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. அடுத்து உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க அப்படின்ற பட்சத்துல வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த வேலையில ஒரு மாற்றமும், அங்க சொந்தமாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு யோகமான காலகட்டமும் இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்குண்டான சில புதிய மாற்றங்களை செய்வதற்கும் சுயமாக தொழில் தொடங்குவதற்கும் உண்டான ஒரு தகுந்த மாதமாகவும் தான் இருக்க போது. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க இந்த மாதம் கோச்சார நிலவரப்படி வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிவனுடைய அம்சமான அந்த நடராஜரை வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த டிசம்பர் மாதம் கொடுக்க போது. நடராஜர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருவது அந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் தான். இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்ல திங்கக்கிழமை போய் உங்களால முடிந்த ஒரு நான்கு அல்லது ஐந்து தீப வழிபாடு பண்ணுங்க. தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனுபவிக்க முடியும். காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்கள் மூன்று தீபம் ஏற்றி அந்த நடராஜருக்கு வழிபாடு பண்ணும் போது அதுல இருக்கக்கூடிய சிக்கல்களையும் அடுத்து அது திருமணத்திற்கு மாறுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளையும் இந்த நடராஜர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கொடுக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆண்டின் கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு தாக்கத்துடன் இந்த ஆண்டை முடிவு செய்ய போகிறது, முடிவு பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். எது மாற பலாபலன்கள் இருக்குது, கிரகத்தின் அமைப்புகள் மூலமாக எது மாற திசையில் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் மாறப்போகிறது, எந்த மாதிரி சம்பவங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கையில் போகாமல், உள்ளது உள்ளவாறு நம்மளுடைய கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்குது, இது மாதிரி தாக்கங்கள் வந்து எது மாதிரி விஷயங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் ஒளி தத்துவம் மூலமாக அறிவியல் சார்ந்த விஷயமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் துல்லியமாக பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதத்திலிருந்து இருபத்தி ஏழு மார்ச் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தாக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் முதல் பாதக்காரங்களாக பாதிக்கப்பட போகிறாங்க. அதில் குறிப்பாக மக நட்சத்திரக்காரங்க இப்போ பாதிக்கிறாங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்க அஷ்டம சனி தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் முதல் பாதக்காரங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசியில் அந்த அமைப்புகள் பாதிப்புக்கு வரும். சரி, இப்படி இருக்கும் பொழுது இப்போ டிசம்பர் மாதம் பிறக்கிறப்ப எப்படி இருக்குன்னா, உச்ச குரு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், சுக்கிரன், சூரியனை பார்க்கும் பொழுது நாலாம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ இதனால் என்னன்னா, ஒரு கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு வாங்குறது, ஒரு பழைய வண்டி கொடுத்து புது வண்டி வாங்குறது, தொழில் மேன்மை பெறுவது, தாயார் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வர்றது, அது மாதிரி சில இடம், வீடு, வண்டி, வாகனம், நிலம், இது மாதிரி அசையும் அசையா சொத்து, தொழில், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி, வாகனம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஸ்திரத்தன்மையோட நல்லா டெவலப்மெண்ட் ஆகிற மாதிரியும் ஒரு விஷயங்கள் பெறுவது மாதிரியும் வாங்குற மாதிரியும் அமைப்புகள் கட்டாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு முதல் ரெண்டு வாரம் டிசம்பர் மாதம் உண்டு. தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை விலகிறப்ப அதோட தன்மை குறைகிறது. அதே சமயத்தில் புதன்கிற கிரகம் நல்லா மூன்றாம் இடத்துல நட்பு வீட்டில் சுக்கிரனோட வீட்டில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை வேலை செய்யக்கூடிய அமைப்பு. குறிப்பாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் இதுவரை கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இஷ்யூஸ்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக படிக்கக்கூடிய விஷயங்கள், அடுத்தது என்ன பண்ணலாங்கிறதுல ஒரு கிளாரிட்டி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வேணுங்கிற யுக் உத்வேகம் பெறக்கூடிய அமைப்பு, என்ன ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாம் என்னங்கிறது ஒன்றுமே தெரியாமல் பிளாங்காக இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஐடியா கிடைக்கிறது. அது மாதிரி ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய புதன் வந்து நல்ல அமைப்பில் இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன், செவ்வாய், சூரியன் எல்லாம் சேர்ந்து குருவின் பார்வையில் வரும் பொழுது ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, கேட்ரிங் துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டலாமா, எப்போ கட்டலாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ வீடு க கட்ட ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு டைமாக இருக்குது. வண்டி அப்கிரேட் பண்ணணும், சில விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து சில ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம், சில அப்கிரேடேஷன் பண்ணுறோம். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா மாடர்ன் கிச்சனாக மாற்றுறாங்க, சில வசதிப்படுத்திக்கிறதுக்காக சில லிவிங் ரூமில் வந்து சில இதெல்லாம் வாங்குறாங்க, டிவி மாற்றுறாங்க. இது மாதிரி சில விஷயங்கள் வந்து சாதகமாக செஞ்சுக்கக்கூடிய ஒரு சுப விரயம் செய்யக்கூடிய, அதில் ஒரு சின்ன சுப கடன் இருந்தாலும் ஒரு இஎம்ஐ அது மாதிரி விஷயம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ள ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு டிசம்பர் மாதம் ஓப்பன் அப் ஆகுதுங்க. ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையிலேருந்து விலகும் பொழுது பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் அந்த அந்த விஷயங்கள் வந்து முடிந்து வேற ரெகுலரான ஒரு விஷயமாகிய பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நம்ம மெனக்கட்டுறது, படிப்பு விஷயங்கள், அதே சமயத்தில் கல்யாணத்தில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பேச்சப் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் குடும்பத்தில் வந்து போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராஜயோகாதிபதியாகிய செவ்வாயே ஆட்சி பெற்று குருவின் பார்வை பெறும் பொழுது ஓரளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, தொழில் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கட்டாயம் சிம்மராசிக்காரர்களுக்கு. என்னதான் அந்த அஷ்டம சனி தாக்கங்களால் பாதிக்கப்பட்ட இந்த சிம்மராசிக்காரர்கள் அதிக அலைச்சல், அதிக வேலை பளு, ஒரு மா ஒரு உறவுகளில் வந்து மேன்மை இல்லாத ஒரு சூழ்நிலை, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கொஞ்சம் அதிகம், சேல்ஸ் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாத இருக்கிறவங்க, வேறு டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த டீமில் வந்து ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் நல்லா இல்லை, கம்ஃபர்டபுளாக இல்லைங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி சில பேர் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வெளிநாடு போய் வெளிமாநிலம் போய் ட்ராவல் பண்ணிட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜுரம் வர்றது, அடிக்கடி உடம்பு உபாதைகள் ஆகிறது, படிப்பில் வந்து ஸ்திரத்தன்மையாக இல்லாமல் இருக்கிறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். ஸோ அஷ்டம சனி வந்து இது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு முதல் ரெண்டு வாரம் வந்து ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக சிம்மராசிக்காரருக்கு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருதுங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து ஒரு ஜாதகத்தை போட்டு என்ன நேரத்தில் பிறந்தீங்களோ அந்த லக்னத்தை எடுத்து எந்த லக்னத்தில் பிறந்தீங்களோ அதை பொறுத்து என்ன தசாபுக்திகள், யோகமான தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா, சுமாரான தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கிறதா, எது மாதிரி விஷயங்கள் இந்த தசைகள் கொடுக்கும், தசையை டிவைட் பண்ணால் புக்தி, புக்தியை டிவைட் பண்ணால் அந்தரம், அந்தரத்தை டிவைட் பண்ணால் சூட்சமம், இந்த அளவுக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இது வந்து இந்த தசாபுக்திகளும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தை வச்சு பார்த்து நம்ம இப்போ பேசின கோச்சார அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள், உங்களுடைய கர்மா எப்படி செயல்பட போகிறது, அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடம் எப்படி இருக்குது, எது மாதிரி டைரக்ஷனில் வந்து உங்களோட லைஃப் திரும்ப போடுது, எந்த மாதிரி கர்மா, எந்த மாதிரி பிராப்தங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது, எது வந்து உங்களுக்கு சரி வராது, எது சரி, எந்த நேரத்தில் எது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட விஷயத்தை நம்ம ஆராய்ந்து உங்களுக்கு நீங்கள் அதை பார்க்கும் பொழுது அது மூலமாக உங்களுக்கு வந்து கிளாரிட்டி பெற்று இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் நமக்கு கரெக்டு அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணி தேவையற்ற சமய விரயங்கள், பண விரயங்களை வந்து நம்ம தவிர்த்து நம்ம வந்து நம்ம கரெக்டான ஒரு டெசிஷன் எடுத்து போனோம்னா எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறலாம். என்னன்னா பெருசாக வந்து எதை எதையும் மாற்ற முடியாது. பட் இருந்தாலும் நம்ம வந்து என்ன நடக்க போகிறது, எது நமக்கு வந்து பிராப்தமாக இருக்கிறது, எது நமக்கு வந்து கிளிக் ஆகாது, எந்த நேரத்தில் நம்ம செய்யலாம், கல்யாண விஷயமா இருந்தாலும் சரி, வெளிநாடு போகிற விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் மேன்மையாக இருந்தாலும் சரி, வேலை எப்போ ஒரு நல்ல நல்லா ஒரு நம்ம வேலை மாற்றங்கள் வரும், அல்லது இருக்கிற வேலையில் எப்போ பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனைகள் எப்போ குறையும், இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து இப்போ கடனுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடு, ஆறாம் வீட்டு தசைகள் வந்து பதினொன்றாம் வீடு கனெக்ட் ஆகிறப்ப தான் உங்களுக்கு அந்த கடனை அடையக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி தசைகள்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் எது மாதிரி ஒரு டைமில் சமயத்தில் வருது, அவர் வந்து அது லக்னத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறாரா, அல்லது அது எந்த மாதிரி அந்த கோச்சாரத்தில் வந்து உடனே அது நமக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா, அல்லது கொஞ்சம் டிலேஸ் இருக்கா, எப்போ வந்து நம்ம வேகமாக போகலாம், எப்போ வந்து நம்ம கொஞ்சம் இருக்கிறத விடாமல் பாதுகாப்போடு இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் துல்லியமாக ஆராய்ந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காய் நகர்த்தினோம்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நிறையா நம்ம வந்து ஒரு அறுபது எழுபது வருஷம் ஆயுசு நல்லா இருக்கும் பொழுது எயிட்டி இயர்ஸ் மேக்ஸிமம் நம்ம வாழக்கூடிய தகுதி இருக்குது. நம்ம அதில் வந்து நிறைய தேவையற்ற விஷயங்கள், நமக்கு பிராப்தம் இல்லாத விஷயங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கடைசியாக நஷ்டங்கள் வாங்கி தவறான ஒரு சம்பவங்கள், தவறான ஒரு ரிசல்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுடைய குரோத் நாமளே வந்து குறைச்சிக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நாம் கரெக்டாக கன்சல்ட் பண்ணிவிட்டு எது பெஸ்ட்டு நம்ம பண்ணலாம், எந்த நேரத்தில் பண்ணலாம்னு எடுத்து அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம திட்டங்களை தீட்டி வாழ்க்கையில் செயல்பட்டேயானால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.